இன்னைக்கு குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருட்கள் வந்து அதனுடைய பயன்பாடு பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு பல்வேறு போதைகளை நோக்கி அவர்கள் வந்து போயிட்டாங்க. பல பெரிய போதைப் பொருட்களை அவர்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. கஞ்சாலேருந்து அப்படின்லேருந்துன்னு பல பொருட்களுக்கு அவர்கள் வந்து போயிட்டாங்கன்னு பார்க்குறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த போதைப் பொருட்களுக்கான துவக்க புள்ளி, ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது வந்து இந்த புகையிலை தான். இந்த புகையிலை பொருட்கள் அவர்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சதனுடைய விளைவாகத்தான் அதனுடைய போதை வந்து பத்தாம அடுத்தடுத்த போதையை நோக்கி அவர்கள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம புகையிலை பொருட்களை தடை செய்து புகையிலை பொருட்களை இந்த குழந்தைகளும் இளைஞர்களும் பயன்படுத்தாமல் நம்ம வந்து அவங்களை காப்பாத்திட்டோம்னு சொன்னா பெரிய அளவுல இந்த இளைஞர்களும் குழந்தைகளும் போதைப் பொருளை நோக்கி போக மாட்டாங்க. யாருமே வந்து டைரக்டா போய் ஒரு பெரிய அளவுல ஒரு போதையை வந்து நாடுறது கிடையாது. அவர்களுக்கு எங்கேயாவது ஒரு ஆரம்ப புள்ளி தேவையா இருக்கு. அந்த போதைனா என்னன்றதை கற்றுக் கொடுக்கக்கூடியது இந்த புகையிலையா தான் இருக்கு. அந்த புகையிலேயே தான் அவங்க வந்து அந்த போதையை கத்துக்கிறாங்க. ஒரு முறை அந்த போதையை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த போதை பத்தாமல் போய் அடுத்தடுத்த போதைப் பொருட்களை நாடி செல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. அதனால புகையிலை பொருட்கள் தான் எல்லா விஷயங்களுக்கும் துவக்க புள்ளியாக இருக்கிறது. எல்லா விதமான போதைகளுக்கும் துவக்க புள்ளி புகையிலை தான். அப்ப புகையிலையை குழந்தைகள், இளைஞர்கள் பயன்படுத்தாமல் தடை செய்வது, தடுத்து நிறுத்துவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம்.